தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான மூத்த நடிகை திடீர்னு உடல்நலக்குறைவால சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில இப்போ அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி கேட்டு தமிழ் Cinema திரைப்பிரபலங்கள், அவங்களுடைய மகள் ஐஸ்வர்யா எல்லாருமே பதறி அடிச்சு மருத்துவமனைக்கும் விரைந்து போயிருக்காங்க. அப்படி லக்ஷ்மிக்கு என்ன ஆச்சு? தமிழ் சினிமால மிக முக்கியமான நடிகையா ஒரு காலகட்டத்துல Cinema துறையவே ஆக்கிரமிச்சு வச்சிருந்த ஒரு முக்கிய நடிகை Lakshmi. லக்ஷ்மிக்கு வயது இப்போ எண்பத்தி நான்கு ஆகுது. லக்ஷ்மியை பொறுத்த வரைக்கும் நிறைய படங்கள்ல ஹீரோயினா நடிக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி எப்படி இப்ப இருக்காரோ அதே மாதிரி தான் Lakshmi. சொல்லப்போனா நிறைய பேர் சொல்ற விஷயம் அப்படிங்கிறது, விஜய் சேதுபதி அந்த காலத்துல இருக்கிற சில முக்கியமான நடிகைகளை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்றாரு. அதனாலதான் விஜய் சேதுபதி இந்த நேரத்துல கூட இந்த அளவுக்கு பிரபலமா இருக்காரு அப்படின்னு ஒரு சில மிக முக்கியமான முன்னணி திரைப்பட வசனகர்கள் மற்றும் அந்த ரிவ்யூ பண்ணக்கூடிய ஆட்களா சொல்றாங்க. காரணம் லக்ஷ்மியும் அதே மாதிரி தாங்க. லக்ஷ்மியை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா, அப்பா, பாட்டின்னு எல்லாருமே திரைத்துறையில நிறைய படங்கள் நடிச்சு சாதனை பண்ணவங்க. அப்படியாப்பட்ட இவங்களுக்கு மகளா பிறந்த Lakshmi நடிச்சா ஹீரோ மாதிரி தான் நடிப்பேன்னு எந்த ஒரு கட்டாயமும் வச்சுக்காம, எனக்கு நீங்க எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கதாபாத்திரத்துல ரசிகர்களை என்னால கவர முடியும் அப்படின்னு எந்த கதாபாத்திரம் கொடுக்குறோமோ அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப நேர்த்தியா நூறு பர்சன்ட் நடிப்பை வெளிப்படுத்தி மக்கள் மத்தியில தனக்கென ஒரு பெயரை வாங்கியிருக்காங்க Lakshmi. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம் பிற மொழியும் சேர்த்து முந்நூறு படங்களுக்கு மேல நடிச்சு பயங்கரமான விருதுகளை வாங்கி குமிச்சிருக்காங்க Lakshmi. இப்படியாப்பட்ட Lakshmi நடிகையா, துணை நடிகையா, அம்மா கதாபாத்திரத்துல இப்ப இருக்கிற இளம் நடிகர்களுக்கு பாட்டி கதாபாத்திரம்னு எல்லா கதாபாத்திரத்திலையும் நடிச்சு முடிச்சிருக்காங்க Lakshmi. இப்படியாப்பட்ட லக்ஷ்மிக்கு கிட்டத்தட்ட மூணு வாட்டி திருமணம் நடந்திருக்கு. அதுல பாஸ்கர் அப்படிங்கிற ஒருத்தரோட திருமணம் பண்ணிக்கும் போதுதான் அவங்களுக்கு ஐஸ்வர்யா அப்படிங்கிற ஒரு மகள் பிறந்திருக்காங்க. ஐஸ்வர்யாவும் ஒரு சில படங்கள்ல ஹீரோயினா நடிச்சாங்க. அதன் பிறகு கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்தி தன் அம்மா மாதிரி எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் பரவாயில்ல, அது எந்த கதாபாத்திரமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லா கதாபாத்திரமும் நடிச்சு தனக்கென ஒரு பெயரை வாங்கி வச்சிருக்காங்க ஐஸ்வர்யா. இப்படி இருந்த நேரத்துல லக்ஷ்மிக்கு வயது எண்பத்தி நாலு. உடல்நிலையில நிறைய பிரச்சனையும் இருக்கு. அடிக்கடி மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு அவங்களுக்கு தேவையான சிகிச்சைகள்லாம் அளிக்கப்படதான் இருக்கு. ஆனா லக்ஷ்மியும் ஐஸ்வர்யாவும் ஒன்னா இல்ல. Lakshmi தனியாவும் ஐஸ்வர்யா தனியாவும் அவங்கவுங்க வீட்டுல வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல திடீர்னு லக்ஷ்மிக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம உடனே அவங்கள கொண்டு வந்து அவங்களோட உறவினர்கள் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. செய்தி கேள்விப்பட்ட உடனே ஐஸ்வர்யா பயங்கரமா ஃபீல் பண்ணி அவங்கள பார்க்கறதுக்கு மருத்துவமனைக்கும் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சற்று முன் தான் இந்த செய்தி இணையத்துல வெளியாகி எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. எல்லாருமே லக்ஷ்மிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பதறி அடிச்சு ஓடி இருக்காங்க.
ஒரு சில பேரு இதே மாதிரி தான் சில மாதத்துக்கு முன்னாடி Lakshmi திடீர்னு மரணம் அடைச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி இணையத்துல அதிவேகமா பரவுனுச்சு. எல்லாருமே பயந்தும் போயிட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயில்ல இருக்கக்கூடிய யானை பேர் Lakshmi. அந்த யானை திடீர்னு இறந்து போச்சு. அதனால Lakshmi தான் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி தவறான செய்தி இணையத்துல வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சி வச்சது. அதே மாதிரி Lakshmi இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ ஆயிருக்குமோ அப்படிங்கிற உச்சக்கட்ட பரபரப்புல எல்லாரும் இப்போ மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்களாம். அங்க மிகப்பெரிய ஒரு பதட்டமும் பரபரப்பும் இப்போ ஏற்பட்டிருக்கு.